காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயனவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டே நாராயணா என்னும் நாமமே. ஒரு நாராயணன் என்ற திருநாமம் நமக்கு எத்தகைய பயன்களை அளிக்க வல்லது என்பதனை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய திருமங்கை ஆழ்வாருடைய திருப்பாசுரம் இந்த பாடல். சோழ நாட்டிலே திருவாலி திருநகரிக்கு மிக பக்கத்திலே திருக்குறையலூர் என்னும் ஊரிலே கள்ளர் குடியிலே பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். அவருடைய இயற்பெயர் நீலன். பெற்றோர் இட்ட பெயர் அது அவருக்கு. அவருக்கு மிகுந்த வல்லமை எதனாலன்னு பார்த்தாக்கா, திருமாலுடைய கையில் வைத்திருப்பார் அல்லவா சார்ங்கம் என்னும் வில், அந்த வில்லின் அம்சமாக இவர் பிறந்தவர். Will power அதிகமாக இருந்தது, இதுதான் காரணம் போலும். ஏன்னா வில்லோட அம்சமா பிறந்தார் இல்லையா. மிகுந்த வல்லமை. சிறிய வயதிலேயே அவருக்கு போர்க்கலைகள் மீது மிகுந்த நாட்டம். அவர் என்ன பண்றாரு, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் அத்தனை போர்க்கலைகளையும் அவர் குறைவர கற்றுவிடுகிறார். அவருடைய வீரத்தை பார்த்து சோழ நாட்டு பேரரசர் என்ன செய்கிறார், அவருக்கு திருமங்கை என்ற ஒரு ஊரின் குறுநில மன்னராக அவருக்கு பட்டம் சூட்டினார். ஆனா பேரரசர் சோழர் தான், அவருக்கு நீலன் கப்பம் கட்ட வேண்டும், இது முறை. அவர் என்ன செய்கிறாரு, இந்த நீலன் அவர் சேனாதிபதியாக இருந்தவர் சோழ நாட்டு பேரரசிலே. அவருடைய வீரத்தை பார்த்தவுடன் அவரோடு போர் புரிய வருகிறார்கள் அல்லவா எதிரி நாட்டு அரசர்கள், அவர்கள் பயந்து அஞ்சி நடுங்கும்படியான ஒரு திறமையும் பராக்கிரமும் அவரிடம் இருந்ததால் அவருக்கு பரகாலன் என்ற பெயர் உண்டு. பெற்றோர் இட்ட பெயர் நீலன், ஆனால் மாற்றார் மன்னர்கள் அவருக்கு இட்ட பெயர் பரகாலன். ஏன்னா மாற்றார்களுக்கு அவர் யமன் மாதிரி தோன்றுகிறாராம். அத்தகைய வல்லமை, அத்தகைய ஒரு போர்க்குணம் அவருக்கு. அதனால மிகுந்த பராக்கிரமம். அவருக்கு இளமையோடு வீரமும் இருந்தது. அதோடு அவருக்கு நல்ல ஒரு அழகுணர்ச்சியும் இருந்தது. அழகான பெண்களை கண்டால் அவருக்கு மிகுந்த விருப்பம். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெண் குறுக்கிடுகிறார். திருவெள்ளக்குளத்திலே குமுதவல்லி நாச்சியார் என்னும் ஒரு பெண். அவரால் தான் நீலன் வைணவ மதத்தை தழுவும்படியாக ஒரு ஏற்பாடு இறைவன் இட்ட ஒரு திருவிளையாடல் அது. அவர் திருவெள்ளக்குளத்திலே ஒரு பெண்ணை பார்க்கிறார் நீலன். தம்முடைய ஆடல்மா என்ற குதிரின் மீது ஏறிக்கொண்டு வரும்பொழுது ஒரு குளத்துக்கருகில் அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது அவளிடம் நீலனுடைய மனது சென்று விட்டது. அவள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைக்கு வந்து விட்டார். ஆனா இவரோ கள்ளர்குடியில பிறந்தவர், பெண்ணோ பிராமண பெண். எப்படி மனம் முடித்து கொடுப்பார்கள்? என்னதான் நீ குறுநில மன்னனாக இருந்தாலும் நீ என்னுடைய வகுப்பை சேர்ந்தவன் அல்லவே, இப்படித்தானே சொல்லி அவர்கள் தவிர்த்து விடுவார்கள். இந்த எண்ணம் நீலனுக்கு. அதனால் என்ன பண்றாரு, அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை அவரிடம் சென்று மிகுந்த சீர்வரிசையெல்லாம் கொண்டு போய் கொடுத்து, ஐயா உமது பெண்ணை எமக்கு மணமுடித்து தருவீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் வளர்ப்பு தந்தை தான், பெண்ணோட இயற் அவருடைய சொந்த தந்தை கிடையாது அவர். ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஐயா பெண்ணுக்கு சம்மதமானால் எனக்கும் சம்மதம் அப்படின்னு ஒரு வழி காண்பிச்சு விட்டுடுறாரு. இவர் போய் கேட்கிறாரு நீலன் குமுதவள்ளி நாச்சியார் கிட்ட, அம்மா என்னை நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ள சம்மதமா? உங்கள் மீது நான் மிகுந்த விருப்பத்தோடு இருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்வீர்களா மணவாளனாக அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை இவர் கேட்கும் பொழுது அந்த பெண் என்ன சொல்கிறார் பாருங்கள். ஒரு மூன்று நிபந்தனை விதிக்கிறாள். என்னன்னா, முதல்ல நீ வைஷ்ணவனா மாறணும், ஏன்னா திருமால் அடியாருக்கு தான் நான் மாலை இடுவேன், இது என்னுடைய விருப்பம், இது என்னுடைய சங்கல்பம். இரண்டாவது சொல்றா பாருங்க, நீங்க தினமும் வைணவ அடியார்களுக்கு ஆயிரம் பேருக்கு நீங்கள் அன்னமிட வேண்டும். மூன்றாவதாக ஒன்று சொல்கிறார் பாருங்கள், இந்த கோவில் கைங்கரியம்னு சொல்லுவோம் இல்லையா, திருமாலுடைய கோவில்களுக்கு, அதையும் நீங்க செய்யணும். ஒரு கட்டிடம் கட்டுவதோ அல்லது தொண்டு செய்வதோ இதற்கெல்லாம் நீங்கள் ஒத்து வர வேண்டும். இந்த மூன்று கண்டிஷனை அந்த அம்மா போடுறாங்க. இவருக்கு பாருங்க, மனசுல ஒரு விருப்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் என்ன பின்விளைவுகள் வரும் என்பதை அவர் யோசிக்க மாட்டார் நீலன். ஏன்னா அவருக்கு நான் நினைத்ததை அடைந்தே தீருவேன் என்ற எண்ணம், உறுதியான எண்ணம் அவருக்கு உண்டு உண்டானது. ஏன்னா அது இல்லைன்னு சொன்னா எப்படி போர் திறமையை நாம வெளிக்காண்பிக்க முடியும்? அந்த ஒரு பராக்கிரமம் அவரிடம் உண்டு. அவர் என்ன சொல்றாரு, சரின்னு ஒத்துக்கிறாரு. சரிப்பா, நான் இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் நான் ஒத்துக்கொள்கிறேன். இப்போ முதல்ல வைஷ்ணவன் ஆகணும்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ நாம பஞ்ச சமஸ்காரம் வாங்கி ஆகணும் இல்லையா? அவர் என்ன பண்றாரு, திருநறையூர் நம்பியிடம் சென்று பஞ்ச சமஸ்காரங்களை வாங்கி கொள்கிறார். தோளிலே அந்த இலச்சினை இடுவார்கள் அல்லவா, சங்கு சக்கரம், திருநாமம், ஸ்ரீசூர்ணம், நாமம் எல்லாத்தையும் தரித்து கொள்கிறார். திருநாமத்தையும் அவர் கேட்டுக்கொள்கிறார். அத்தகைய கைங்கரியத்தில் அவர் தொடர்ந்து ஈடுபடுகிறார். பெண் வேண்டுமென்றால் இத்தனையும் நாம் செய்ய வேண்டும் அல்லவா? ஏன்னா பெண் தான் சொல்லிட்டா இல்லையா குமுதவல்லி நாச்சியார், என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இத்தகைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் உட்பட வேண்டும் என்று. சரி, இப்போ கல்யாணம் செய்துகிட்டாச்சு. தினம்தோறும் ஆயிரம் வைணவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும் அல்லவா, அந்த தொண்டு செய்ய வேண்டும் அல்லவா, அதை செய்கிறாரு. ஆனா என்ன நடக்குது பாருங்க, தொடர்ந்து உணவிட்டு கொண்டே வருகிறார். ஒரு வருடத்திற்கு மேல ஆகிவிட்டது. அப்போ அவருக்கு செல்வ குறைபாடு வந்து விட்டது. ஏன்னா அவர் ஒரு குறுநில மன்னன் தான், பெரிய ராஜா கிடையாது. அவர் பார்க்கிறாரு, தன்னுடைய அத்தனை செல்வங்களையும் இந்த கைங்கரியத்துக்காக அவர் செலவிட்டு விடுகிறார். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, காசு கிடையாது. இப்போ அடியார்களுக்கு நாம உணவிடணும், என்ன செய்ய முடியும்? யாசகம் கேட்கலாமான்னு கூட யோசிக்கிறாரு. ஒரு குறுநில மன்னன் கை நீட்டி யாசகம் கேட்க முடியுமா? ஆனா அதையும் செய்கிறாரு, ஏன்னா ஒப்புக்கொண்ட நிபந்தனைக்காக.
இப்ப என்ன பண்றாரு அவரு? கை நீட்டி யாசகம் கேட்டா யார் கொடுப்பாங்க? ஏன்னா ஒரு குறுநில மன்னன் எப்படி கை நீட்டி ஐயா காசு கொடுங்கள் என்று கேட்டால் மக்கள் காசு கொடுப்பார்கள். அவரு பார்த்தார், இது நமக்கு சரிப்பட்டு வராது, நாம தினம்தோறும் ஆயிரம் வைணவர்களுக்கு அன்னமிட வேண்டும் என்று சொன்னால் யாசகம் பெற்று இந்த தொண்டை நாம் தொடர்ந்து நிறைவேற்ற முடியாதுன்ற எண்ணத்துக்கு அவர் வந்துடுறார். அப்போ அவர் ஒரு வேலை செய்யறாரு பாருங்க. ராபின்ஹுட் பத்தி நாம தெரியும். ஏன்னா பெரிய செல்வந்தர்கள்ட்ட இருந்து அவர் கொள்ளையடிச்சு ஏழைகளுக்கு செலவிடுவார், உதவி செய்வார். இத்தகைய பாணியை தான் பின்பற்றினார் நீலன். இப்ப என்ன பண்றாரு? தன்னுடைய அமைச்சர்களோடு சேர்ந்து கொண்டு வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுகிறார். பெரிய செல்வந்தர்கள் யாராவது அந்த பக்கமாக வந்தால், இல்லை காட்டை தாண்டி போனால் அவர் என்ன செய்யறாரு? அவர்களிடமிருந்து மிகுந்த புத்தி சாதுரியமாக கொள்ளையடித்து விடுவார் அவருடைய செல்வங்களை எல்லாம், அவர்களுடைய அணிந்து வந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை எல்லாம். இது அவருடைய ஏற்பாடு, இது திட்டம். இதற்கு தன்னுடைய அமைச்சர்களையும் அவர் சேர்த்து கொள்கிறார் தம்முடைய கூட்டாளிகளாக. இது இதை பார்த்தாரு ஸ்ரீமன் நாராயணன். நம்முடைய பக்தன் இப்படி வழிதவறி போகிறான் அல்லவா, அவனை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் அல்லவா, இப்ப என்ன செய்யலாம், நாம ஏதாவது ஒரு திருப்புமுனையை கொண்டு வரணும் இல்லையா? அப்போ மகாலட்சுமி தாயாரிடம் திருமால் ஒரு கேள்வி கேட்கிறாராம். என்னன்னா, நாம புதுமண தம்பதிகள் போல வேடமிட்டு கொண்டு வந்து நீலன் கிட்ட மாட்டிக்கிட்டாக்கா அவர் என்ன பண்ணுவாரு? நம்ம கிட்ட எப்படியும் கொள்ளையடிப்பார் இல்லவா? அப்போ அவரை நாம நல்வழிப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறாரு. இப்போ கொள்ளையடிக்கிறார் இல்லையா நீலன், கொள்ளையடிச்சு அடியார்களுக்கு உணவிடுகிறார். ஆனா கப்பம் கட்ட மாட்டேன்றார். ஏன்னா சோழ பேரரசுக்கு அவர் கப்பம் கட்ட வேண்டும், திரை கொடுக்க வேண்டும். அதை அவரு செய்யல. பார்த்தாரு சோழ பேரரசர், சரி நமக்கு கீழே அரசாளுகிற குறுநில மன்னன் நமக்கு கப்பம் கட்டாமல் விடுவதா, அதை நாம் ஏற்றுக்கொள்வதா அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஒரு ஒரு சேனாதிபதி அனுப்பி கேட்கிறார். நீ ராஜாவுக்கு கப்பம் கட்ட வேண்டும், ஏன் கொடுக்கல இத்தனை வருஷமா அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் மறுத்துடுறார். என்னால் கொடுக்க முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு நீலன். சும்மா விடுவாரா சோழ பேரரசர்? ஒரு பெரும் சைன்யத்தை அனுப்புகிறார், நால்வகை படைகள் கொண்ட சேனையை அனுப்பி அவரிடம் சண்டையிடுகிறார், ஏன் எனக்கு கப்பம் கட்டலை அப்படின்றதுக்காக. அப்போ அந்த சண்டையிலே நீலன் அவர்கள் தோற்று விடுகிறார். தோற்று விட்ட உடனே என்ன பண்றாரு சோழ பேரரசர்? அவரை வந்து சிறை வைக்கிறாரு.
சிறை வைத்தவுடன் இவருக்கு மனது வருத்தமாக போய்விடுகிறது. நான் கொள்ளையடித்து என்ன செய்தேன், எனக்காக நான் பயன்படுத்தி கொள்ளவில்லை, அடியார்களுக்குத்தானே நான் உணவிட்டேன், இதற்காக எனக்கு இந்த தண்டனையா அப்படின்ற ஒரு கோரிக்கையை பெருமாள் கிட்ட வைக்கும் பொழுது அன்று கனவுல பெருமாள் வந்து சொல்றாரு, நீ காஞ்சிபுரத்துக்கு வந்தினா வேகவதி நதிக்கரைக்கு பக்கத்துல ஒரு பெரிய புதையல் இருக்கு, அதை நான் உனக்கு காண்பிக்கிறேன், அதை எடுத்து நீ ராஜா கிட்ட கப்பம் கொடுத்துட்டு மீதிய உன்னுடைய கைங்கரியத்துக்கு வச்சுக்க அப்படின்னு ஒரு யோசனை சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, சோழ பேரரசர்கிட்ட நீலன், ஐயா நீங்க உங்களுடைய சேனாதிபதி என் கூட அனுப்புங்க, நான் உங்களுக்கு என்ன கட்டணமோ கப்பம் அதை நான் கொடுத்துடுறேன், என் கூட அனுப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்றாரு. சோழ பேரரசர் என்ன செய்யறாரு, சரின்னு அனுப்புறாரு கூடவே. இவர் என்ன பண்றாரு, நீலன் ஒரு பெரிய புதையலை காஞ்சிபுரத்துல எடுக்கிறாரு. எடுத்து என்ன பண்றாரு, அவருக்கு என்ன கொடுக்கணுமோ சோழ பேரரசருக்கு கப்பம் அதையும் கொடுத்து விட்டு மீதியை தனக்காக வைத்துக் கொள்கிறார். அப்போ இவருடைய நேர்மையை கண்டு சோழ பேரரசர் என்ன செய்யறாரு, ஐயா நீ கொள்ளையடிச்சு என்ன பண்ற, வைணவ அடியார்களுக்கு உணவிடுற, இதுக்காக நான் உன்னை தண்டனை கொடுக்கணுமா, தேவையில்லை, இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, எனக்கு கப்பம் வேண்டாம், உன்னுடைய தொண்டை நீ தொடர்ந்து நடத்தி கொண்டு வா என்று சொல்லிவிடுகிறார். இப்போ நீலனுக்கு என்ன ஒரு சந்தோஷம், நாம திரை கொடுக்க வேண்டியது கிடையாது சோழ பேரரசருக்கு, நாம கொள்ளையடிச்சா கூட என்ன பண்றோம், இப்போ அதை வைணவ அடியார்களுக்கு செலவிட்டு விடுகிறோம். இப்ப பாருங்க, இப்பதான் திருப்புமுனையை கொடுக்கறாரு திருமாலு. சொன்னோம் இல்லையா, ஒரு மணமகன் போல நான் வந்து விடுகிறேன், நீ மணமகள் போல அலங்கரித்து கொண்டு வா, கொள்ளையடிக்கிற இடத்துக்கு நாம போகலாம், எப்படியும் நீலன் வந்து நம்ம கிட்ட பொருளை கவருவதற்காக வருவாரு, அப்ப நாம் அவரை திருத்தி நம் வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொன்னார் இல்லையா, அதை இங்க நிறைவேத்துறாரு. இப்போ ஒரு பெரிய மணமக்கள் ஊர்வலம் தயாராகி விடுகிறது இறைவனுடைய மேற்பார்வையிலே, திருமாலுடைய அருளிலே. இப்போ பெருமாள் என்ன பண்றாரு, மணமகனாக தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார். அடி முதல் முடி வரை அழகான ஆபரணங்கள், நவரத்தனங்கள், வைரங்கள் கொண்ட அத்தனை அணிகலன்களும் பட்டாடைகளும். மகாலட்சுமி தாயாருக்கு சொல்லணுமா, செல்வத்துக்கு அதிபதி இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, ரொம்பவும் அழகாக தம்மை அலங்கரித்துக் கொள்கிறார்கள், பட்டாடை அணிந்து கொள்கிறார்கள். ஒரு மணமகளுக்கு வேண்டிய அத்தனை அலங்காரங்களும் அவருக்கு அங்கே நடந்து விடுகிறது. இப்போ மணமக்கள் ஊர்வலம் வருகிறது. வரும்பொழுது திருமணம் கொள்ளை என்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க ஒரு அரச மரத்துக்கு கீழே அமர்ந்திருக்கிறார்கள் அந்த திருமணத்திற்கு வந்திருந்த அத்தனை உறவினர்களும் சுற்றத்தாரும். இப்ப பாருங்க, கொள்ளையடிக்க வராரு நீலன் தம்முடைய அமைச்சர்களோடு சேர்ந்து கொண்டு. ஏன்னா அவருக்கு வழிப்பறி என்பது கைவந்த கலையாகிவிட்டது. மிகவும் நுணுக்கமாக அந்த வேலையை அவர் செய்து விடுவார். இப்ப என்ன பண்றாரு, எல்லாரையும் சூழ்ந்துகிட்டாங்க.
நீலனுடைய ஆட்கள். எல்லாரும் உங்களிடம் உள்ள அந்த உயர்ந்த ஆபரணங்களையும் தங்கங்களையும் இங்கே இந்த மூட்டையிலே கட்டுங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாரு. பார்க்கறாங்க, எல்லாருக்கும் உயிர் பயம் இருக்கு இல்லையா? எல்லாரும் எடுத்து தம்முடைய ஆபரணங்களையும் அணிமணிகளையும் கழட்டி வைக்கிறார்கள் ஒரு துணியின் மீது. மூட்டை கட்டியாச்சுதா. மணமகனையும் விட்டு வைக்கல நீலன். சொல்றாரு, ஐயா ரொம்ப அழகான ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிருக்கிறீங்க, எடுத்து வைங்க எல்லாத்தையும் இந்த மூட்டையில அப்படின்னு. அவரும் வச்சு விடுறாரு பெருமாள். எல்லா நகையும் கழட்டி வச்சிடும் பொழுது அவரு மணமகன் இல்லையா, அவர் காலில் ஒரு மோதிரம் போட்டிருக்காரு. அப்போ கண்டுபிடிக்கிறாரு நீலன், ஐயா எல்லா நகையும் கழட்டி வச்சுட்டீங்களா? ஆ வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள், யாரை ஏமாத்துறீங்க நீங்க, என்கிட்டயே வா, காலில் இருக்குல்ல ஒரு மோதிரம், அதையும் கழட்டும் ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயா என்னால கழட்ட முடியல, உம்மால முடிஞ்சா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு நீலன், கீழே குனிஞ்சு பெருமாளுடைய திருப்பாதத்தை கையில வச்சுக்கிட்டு அந்த மோதிரத்தை இழுக்கிறாரு. வரமாட்டேங்குது அந்த விரலை விட்டு. இவரு விடுவாரா? மிகுந்த பலம் கொண்ட மட்டும் பிடிச்சு இழுக்கிறாரு, வரமாட்டேங்குது. அப்போ பல்லால கடிச்சாவது நாம அந்த தங்கத்தை எடுத்தாகணும் இல்லையா? பொட்டு தங்கமும் அவருடைய உடம்புல இருக்கக்கூடாது இல்லை, மொத்தமா கழட்டணும் இல்லையா? அதனால வாயில கடிச்சு இழுக்கும் பொழுது இவரு பார்க்கிறாரு பெருமாள். அவருக்கு மிகுந்த சந்தோஷம். ஏன்னா தன்னுடைய பக்தன் தம்முடைய திருவடியை வணங்கிவிட்டான் அல்லவா, இனி என்ன பாக்கி இருக்கிறது அவருக்கு? நாம அஷ்டாட்சர மந்திரத்தை தான் உபதேசிக்கணும், ஓம் நமோ நாராயணாயா என்ற மந்திரத்தை. அதற்குத்தானே பெருமாள் காத்து கொண்டிருக்கிறார். பல்லால கடிச்சு இழுக்கிறாரு மோதிரத்தை. அப்போ பெருமாள் ஒரு திருநாமம் இடுகிறார் பாருங்கள் நீலனுக்கு, சரியான கலியனப்பா நீ அப்படின்னு. கலியன்னா என்ன அர்த்தம்? ரொம்பவும் பலசாலிப்பா நீ, என் கால்ல இருந்தே நீ கழற்றியே தங்கத்தை அப்படின்னு ஒரு சந்தோஷம் அவருக்கு. அதனால கழட்டியாச்சுதான், இப்போ மூட்டை கட்டியாச்சு, எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு கிளம்பணும் கொள்ளையடிச்சவங்க. நீலன் தயாராயிட்டார். எல்லா குதிரை சேவர்களும் வந்தாச்சு, ஏன்னா அவருடைய கொள்ளை கூட்டத்தாரும். இப்போ அந்த புதையலை தூக்க வேண்டும் நாம, மூட்டை கட்டி பெரிய பொக்கிஷத்தை தூக்கும் பொழுது ஒரு அடி கூட அவரால் எடுக்க முடியல, அவ்வளோ கனமா இருக்கு. அவரு பார்க்கிறாரு, மிகுந்த பலம் கொண்ட மட்டும் பிடிச்சு இழுத்து பார்க்கிறாரு. ஆனா அந்த நகை மூட்டை வரமாட்டேன் என்கிறது, தரையிலேயே அப்படியே அமர்ந்து விடுகிறது. என்ன செய்தாரு தெரியலையே மாயம் பெருமாள். அப்போ இவரு பெருமாளை பார்க்கிறார், நீர் என்ன மந்திரவாதியா, ஏதாவது மாயக்கட்டு போட்டு விட்டியா என்ன, ஏன் இந்த புதையில நான் எடுத்தாக்கா என் கையோட வரமாட்டேங்குது அப்படின்னு. அப்போ பெருமாளுக்கு வெறும் புன்னகை தான் பதிலாக இருக்கிறது. ஏன்னா தம்மிடமிருந்து அவர் நகைகளை கொள்ளையடித்தார், ஆனால் இறைவனுடைய மனதை அல்லவா அவர் வென்று விட்டார். பக்தி வலையில் அகப்படுபவன் தானே பரமன், அதை செய்து விட்டார் அல்லவா நீலன். பார்க்கிறாரு பெருமாள், உம்மால முடிஞ்சானே எடுத்துக்கப்பா, இதுக்கு மேல நான் என்ன சொல்றது, கொள்ளையடிச்ச எடுத்துக்கிட்டு போகணும், சரி செய் அப்படின்னு சொல்லும் பொழுது கீழே குனிறார் இல்லையா நீலன். அப்ப அவருடைய காதுகள்ல பெருமாள் நாராயணா என்ற நாமத்தை ஓதுகிறாராம். தம்முடைய மந்திரத்தை அவர் சொல்லித் தருகிறாராம். அப்பொழுது பாடிய பாடல்தான் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமமே என்ற திருப்பாசுரம். இறைவனே வந்து தீட்சை கொடுத்தார் போல அல்லவா ஆகிவிட்டது நீலனுடைய வரலாற்றிலே. நீங்க அருணகிரிநாதருடைய பாடல்கள்லையும் பார்த்திருக்கலாம். அவர் பல தவறுகள் செய்திருப்பார் இளமையிலே. ஆனா தம்முடைய திருப்புகழிலே அவர் என்ன சொல்வாரு? இத்தகைய தவறுகள் எல்லாம் நான் செய்தேனே இறைவா, என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டாயே, உன்னுடைய எத்தனை பெரிய மனது உனக்கு அப்படின்னு புகழ்ந்து பாடுவாரு. திருமங்கை ஆழ்வாரும் அப்படித்தான் பாடுகிறார். தெரியேன் பாலகனாய் பல தவறுகள் செய்தேன், பெரியேன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் அப்படின்னு பாடுறாரு தம்முடைய பாசுரங்கள்ல. என்ன சொல்ல வராரு? தம்முடைய தவறை தாமே உணர்ந்து கொண்டு அதை ஒப்புக்கொண்டும் விடுகிறார். எத்தகைய ஒரு மனமுதிர்வு இருக்க வேண்டும், எத்தகைய ஒரு பெரிய மனது இருக்க வேண்டும் தாம் செய்த தவறை தாம் ஒப்புக்கொள்வதாவது. எத்தனை மனிதர்களுக்கு இது சாத்தியம்? எத்தனை பேர் வாதாடுவார்கள் நான் தவறே செய்யவில்லை என்று. ஆனால் அதற்கும் ஒரு பக்குவம் வேண்டும் அல்லவா? நான் இத்தகைய தவறை செய்து விட்டேன் ஆண்டவா, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு இறைஞ்சி கேட்பதற்கு ஒரு மனம் வேண்டும் அல்லவா? அது திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களிலே நாம் காணலாம். அவர் பாடிய மிக பெரிய ஒரு நூல் என்று சொன்னால் பெரிய திருமொழி. கிட்டத்தட்ட ஆயிரம் பாசுரங்களுக்கு மேலான ஒரு நூல். அது மட்டுமல்ல, திருஎழுக்கூற்றிருக்கை, பெரிய திருமடல், சிறிய திருமடல், திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம் என்ற பல பாசுரங்களை அவர் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு நூல்களை அவர் இயற்றியுள்ளார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே நான்கில் ஒரு பகுதி பாடல்களை இவரே எழுதிவிட்டார். அது மட்டுமல்ல, இவருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. மிகுந்த வல்லமையுடையவர் நாம சொன்னோம் இல்லையா? பல கோயில்களுக்கு சென்று இவர் மங்களாசாசனம் செய்துள்ளார். தாம் தரிசித்த திருப்பதிகளை மொத்தம் இருப்பதே இங்கே மண்ணுலகிலே நூத்தி ஆறு திருப்பதிகள், மீதி ரெண்டு விண்ணுலகிலே உண்டு, பரமபதமும் பாற்கடலும். ஆனா இந்த நூத்தி ஆறுல இவர் எண்பத்தி ரெண்டு கோவில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமங்கை ஆழ்வாரால் பாடப்படவில்லை என்று சொன்னால் அந்த கோவில் பிற்பட்டது என்று நாம் உறுதியாக சொல்லிவிடலாம் வரலாற்றிலே. ஏன்னா இவர் வாழ்ந்தது எட்டாம் நூற்றாண்டின் பிற்காலத்திலே. இவருடைய இந்த திறமைக்கு இதுவும் ஒரு சான்று. எத்தனை ஒரு வல்லமை இருக்க வேண்டும், எத்தகைய ஒரு வலிமை இருக்க வேண்டும். அத்தனை கோயில்களுக்கும் சென்று அவர் வழிபாடு செய்து இறைவனை வாயார பாடி மங்களாசாசனம் அந்த கோவிலை செய்துள்ளார் என்று சொன்னால் அவருடைய சிறப்புக்கு நம்மால் உரை காண முடியாது. மனித பிறவிகளால் அவருடைய ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. அவருக்கு திருமங்கை ஆழ்வார் என்ற திருநாமம் எதனால் வந்ததுன்னா, அவர் திருமங்கை என்ற நாட்டின் மன்னனாகியதால் வந்தது. ஆனால் ஆழ்வார் என்ற பட்டம் எப்படி வந்தது? இறைவனுடைய திருவிளையாடலினால், அவருடைய பெருமையினாலும் இறைவனுடைய கருணையாலும் கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இதுகாரும் நாம் திருமங்கை ஆழ்வாருடைய திருவைபவத்திலே இணைந்திருந்தோம். அவர் பெருமாளுடைய பக்திக்கு இலக்காகி அவருடைய திருவடியை அடைந்தார். இது வரலாறு. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது பன்னிரு ஆழ்வார்களிலே திருமங்கை ஆழ்வாருடைய திருவைபவத்தை பற்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. நாராயணா எனும் நாமத்தின் அருமையை நமக்கு குறைவன உணர்த்திய திருமங்கை ஆழ்வாருடைய திருப்பதங்களுக்கு நாம் எப்பொழுதும் வணக்கம் செலுத்த வேண்டும், வழிபட வேண்டும் என்பதை சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.